அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி கேசரி தாங்க பண்ணியிருக்கேன். ஃப்ளாகு கலரில் ஒவ்வொரு கலர் கேசரி பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி செஞ்சு ஃபினிஷிங் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து அதுக்கப்புறம் கொதிக்கிற தண்ணி ஒரு கப் ரவைக்கு ரெண்டரை கப் தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா தலை தலைன்னு வெந்து வந்ததுக்கப்புறம் முக்கால் கப் சர்க்கரை போட்டுக்கோங்க. கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கேக் பாட் இருந்ததுன்னா அதில் போட்டு ரவுண்டு பண்ணிக்கோங்க. விரிசல் இல்லாமல் நல்லா ரவுண்டு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒயிட்டும் இதே மெத்தடில் தான் பண்ணேன். அதே மாதிரி கலந்து அது மேலே போட்டுட்டேன். ஒவ்வொரு இதுக்கும் பண்ணும்போது பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கேப் விட்டுட்டு பண்ணுங்கள். ஃபைனலாக மேலே க்ரீன் கலர் போட்டேங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னோடய பில்டிங்கில் இருக்கவங்க எல்லாருக்குமே கொடுத்தேன். எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க, எப்படி செஞ்சீங்க, இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப பாராட்டு மழையாக இருந்ததுங்க. நீங்களும் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.